ம்.
சுயம்புலிங்க பிள்ளையார் ஆலயத்தின் வருடாந்த அலங்கார உற்சவம் இருபத்தி மூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை ஆரம்பித்து ரெண்டாம் தேதி ஆனியுத்திர ரெண்டாம் தேதி ஏழாம் மாதம் ஆனியுத்திரத்தில் தீர்த்தோற்சவம் முடிவடையும். இன்று அலங்கார உற்சவத்தின் நாலாம் நாள். முதல் இரண்டு நாட்களும் திருவிழாக்களும் ஆலயத்தினால் மேற்கொள்ளப்படும். மூன்றாம் நாள் திருவிழா வள்ளிநாயக குடும்ப மக்களால் நடத்தப்படும். நாலாம் நாள் திருவிழா சட்டி குடும்ப செட்டி குடும்ப மக்களால் நடத்தப்படும். ஐந்தாம் நாள் திருவிழா போத்தினாச்சி குடும்ப மக்களால் திருத்த நடத்தப்படும். ஆறாம் நாள் திருவிழா சுரகாமூர்த்தி குடும்ப மக்களால் நடத்தப்படும். ஏழாம் நாள் திருவிழா பேனாச்சி குடும்ப மக்களால் நடத்தப்படும். எட்டாம் நாள் திருவிழா பெத்தாங்குடி மக்களால் நடத்தப்படும். ஒன்பதாம் நாள் நாள் திருவிழா ஆறு குடும்ப மக்களையும் சேர்ந்து பொதுவான பொது பொதுமக்கள் நடத்தப்படும். அது முடிய ஒன்பது நாள் முடிய பத்தாம் நாள் ஆனி உத்திரத்தில் தீர்த்தோற்சவுடன் எங்களோட விழா நிறைவேறும்.
அடுத்த சுடரினை ஏற்றுவதற்கு நாம் அழைப்பது களுதாவளை சுயம்புலிங்க பிள்ளையார் ஆலய பரிபாலன சபையின் தலைவரும் பெத்தாக்கிழவி குடும்ப ஈனாவானா குணரத்தினம் அவர்களை. அடுத்த தீப சுடரை ஏற்றுவதற்கு நாம் அழைப்பது சுயம்புலிங்க பிள்ளையார் ஆலய பரிபாலன சபையின் குமார் அவர்களை.
யானை ஊறி போத்த மணவாளன் பத்தாகிய தொண்டர் தோழு பாலாவியின் கரைமேல் செத்தாரேலும் பணிவான் திரு கேதீச்சரத்தானே. உலகெல்லாம் உணர்ந்து ஓதுதற்கரியவன் நினகுலா.
ஒரு பெண்ணினுடைய முந்தானை, ஒரு நாளும் அந்தரத்திலே தொங்கக்கூடாது. முந்தான சாரி கட்டி வந்தா அது முந்தான அந்தரத்திலே தொங்கவே கூடாது. அது அந்தரத்துல தொங்கிட்டுன்னு சொன்னா அந்த குடும்பம் வாழ்க்கை அந்தரத்திலே அனாதையாக தொங்க போகிறது என்பதுடைய அடையாளம் தான் அது. ஒரு நாளும் முந்தானை அந்தரத்தில் தொங்கக்கூடாது. ஆகாது. என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அந்த காலத்தார்கள் நல்ல பாருங்க, அந்த காலத்தார்கள் முந்தானை எடுத்து கைக்குள்ள வச்சுக்குவாங்க. பழைய என்ன செய்வாங்க? முந்தானை எடுத்து கைக்குள்ள வச்சுக்குவாங்க. ஏன் தெரியுமா? ஆலயத்துக்கு வரல அப்பதான் ஆண்டவற்ற மன்னிப்பு கேட்கிறார். ஏன் இவருக்கு அள்ளித்தாரத்துக்கு வாங்குறதுக்கு என்ன காணா? நமக்கு கை காணா. நினைத்தார் அப்படின்னு சொல்லி சொன்னா அவருக்கு தரணும்னு நினைச்சான்னு சொன்னா கேட்கறதுக்கு என்ன காணா? கை காணா. அதுக்குதான் அந்த காலத்தால பாருங்க, பிள்ளையார் வரக்குள்ள சுவாமி வெளியே வரக்குள்ள முந்தானை வச்சிருப்பாங்க. இறைவா, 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 என்னுடைய மானம், என்னுடைய குடும்பம், என்னுடைய மரியாதை எல்லாமே இதுக்குள்ளதான் இருக்கு. அதை தார வாங்குவோம். வாய் கோபுர வாசல் தெள்ளத் தெளிந்தாக்கு ஜீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காணாமலை விளக்கி. அவ்வளவு அப்படி அவரை நீங்கள் உங்களுக்குள்ளே காண வேண்டும். நீங்க ஆண்டவனை நீங்க ஆலயத்துல தேடி தேடி பாருங்க, யார் உங்களுக்குள்ள தேடுறாங்க?
யார் உங்களுக்குள்ள முதல்ல நீங்க பிள்ளையாரை தேடுறாங்களே எத்தனை பேர்? பிள்ளையார் எங்க இருக்காரு? பிள்ளையாரை தேடுறாங்களே எத்தனை பேர்? நீங்க எல்லாம் வெறுமனே ஆலயத்துக்கு வாரீங்க. முதல் உங்களுக்குள்ள தேடுங்க. வெள்ளை நிற மல்லிகையோ வேறெந்த மாமலரோ வள்ளல் அடியினைக்கு வாய்த்த மலர் எதுவோ, வெள்ளை நிற பூவும் அல்ல, பூவாடாப்பா அல்லியறி, வேற எந்த மலரும் அல்ல. என்னது உள்ள கமலவடி உத்தமனார் வேண்டுவது. நீங்க ஒன்றும் தேவையில்லை. ஒரு இடத்துல போறீங்க, நீங்க ஒரு பெரிய ஸ்டேஜ் மேடையில போறீங்க, நீங்க ஒரு முக்கியமான ஒரு ஆள், முக்கியமான ஒரு ஆள், மிக முக்கியமான ஒரு ஆள். இப்ப போறீங்க, போக்குள்ள ஒரு காகம் அந்த அந்த இடத்துல அந்த நீங்க இருக்கிற கதிரையில எச்சில் ஒன்று போட்டு விட்டது. நீங்க இருக்க வேண்டிய இடம், நீங்க இருக்க வேண்டிய ஆசனத்துல ஒரு எச்சில், ஒரு மலத்தை அது போட்டு போட்டு போயிடுச்சு. போனா அந்த கதிரையில நீங்க உட்காருவீங்களா? நீங்க இருக்க வேண்டிய இடம், நீங்க ஒரு முக்கியமான ஒரு ஆள், நீங்க அந்த நிகழ்ச்சிக்கு போறீங்க, நீங்க இருக்க வேண்டிய கதிரையில ஒரு காகம் எச்சில போட்டுது, அந்த கதிரையில நீங்க உட்காருவீங்களா? அது போலதான் ஆண்டவனும் அவன் இருக்க வேண்டிய இடம் உள்ளம். இந்த உள்ளம் குப்பையாக இருந்த அவன் வந்து இருப்பானா? அவன்தான் அவன் இந்த குப்பையா இருக்கிற உள்ளத்துல வந்து எச்சில் இருக்கிற குப்பையில வந்து இருப்பானா? அவனுக்கான இடமானான் இடம், அவனுக்கான இடம் இருப்பானா? இருக்க மாட்டான். ஆகையினாலே ஆலயத்துக்கு வருகின்ற அடியார்கள், ஆலயத்தை தேடி வருகின்ற அடியார்கள், எம்பெருமானை நாடி ஓடி வருகின்ற அடியார்கள் அனைவருமே நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரே ஒரு ஒற்றை நாமம், முதல் உங்களை நீங்கள் அவனிடம் சரணாகதி அடைய, அவனிடம் உங்களை பரிபூர்ணமாக ஒப்படைக்க, இறைவா ஆறுமுகத்து வள்ளலே நீதான் என்று சொல்லி உங்களை நீங்க பரிபூர்ணமாக ஒப்படைக்க நீங்க என்ன செய்யணும்? தயாராக மாற வேண்டும். சீதக்கிழமை சிந்தாமரைப்பும் பாதச்சிலம்பும் பலகிசைவான பொன்னரையாரும் பூந்தையிலானை வண்ணமரங்கில் வளர்ந்த ஏறி பேழை வயிறும் பெரும்பாறை கோடும் வேளமும் விலங்கு செந்தூரமும் ஐந்து கரமுடனே இந்த ஆலயத்தில இறைவன் வீற்றிருக்கிறார் என்று சொல்லி நீங்க நம்பணும் என்று சொன்னா இந்த உள்ள எப்படி இருக்கணும்? எப்படி இருக்கணும்? நீட்டா இருக்கணும், சுத்தமா இருக்கணும், அழகா இருக்கணும். ஆகையினாலே இப்படி பல்வேறுபட்ட விடங்களிலே உங்களுடைய உள்ளத்தை நீங்கள் சுத்தமாக மாற்றி, உங்களையும் சுத்தமாக மாற்றி எல்லா விடயங்களையும் நீங்கள் சரியாக செய்தால் அந்த பிள்ளையாரை தேடி நீங்க இங்க வர தேவையில்லை, இங்க வர தேவையில்லை. என்ன வேணாம், வெயிட், நீ சும்மா இரு, ஐ கம், நீ கொஞ்சம் சும்மா இருடாப்பா, நான் பாருண்டாப்பா. ஏன் நீ இங்க தேடி வரதுடைய அர்த்தம் என்ன? உன்னை சுத்தமாக மாற்ற நினைக்கிறாய். மாத்துபடியா நான் பாரு, மாத்திட்டியா நான் பாரு, அவ்வளவுதான். மாங்காய் பால் உண்டு மலைமேல வந்தவனுக்கு தேங்காய் பால் எதற்கை தோழி? எது மாங்காய்? உள்ளம். அதுக்குதான் மாம்பழ திருவிழா, அதுக்குதான் வந்தேன் நான் அங்கு. மாங்காய்ப்பால் மாம்பழ திருவிழா கொண்டாடுடைய நோக்கம் என்ன தெரியுமா உங்களுக்கு? வீட்டுக்கு ஒரு நாரதன் கட்டாயம் இருப்பான். குடும்பம் சந்தோஷமா இருந்தா அதை குழப்பறதுக்கு சொல்லி ஒருத்தன் மந்தையாகுவான். அங்கு நல்லா இருக்கானா? கொஞ்சம் இருவா.
அதுவும் சொந்தக்காரனா தாய்ப்பான். ஒரு கார் ஒரு மோட்டர் சைக்கிள் ஏதாவது வாங்கிட்டோம்னு சொன்னா பொறுக்காது. ஒரு எட்டி பார்த்து போட்டு வந்து வாங்கிட்டானாமே, பத்து லட்சமாமே, இவனுக்கு ஏது தோண்டி கிண்டி போட்டானோ ஏதாவது, கொள்ளை கிள்ள அடிச்சானோ ஏதாவது. நல்லா இருக்கணும் மட்டும் ஒரு நாளும் வாழ்த்த மாட்டான். நல்லா இருக்கணும் மட்டும் வாழ்த்தாண்டா அவன் சொந்தமே இல்லை. ஆகையினாலே அந்த மாம்பழ திருவிழாவுடைய நோக்கம் என்னன்னு சொன்னா, குடும்பத்துக்கு ஒரு நாரதன் இருப்பது போல இந்த உலகத்தை படைத்த ஆதிபராசக்தியின் குடும்பத்தை குழப்பணும். இத தத்துவங்கள் பல. ஏன் மாங்கா என்று சொல்லி சொன்னா அதை நான் சொல்லி நான் முடிச்சிடுறேன் முடிச்சிடுறேன். இந்த மாங்கான்றதுடைய நோக்கம் என்னன்னு தெரியுமா? நீங்க எல்லாரும் கொண்டாடுறீங்க. வருஷா வருஷம் மாம்பழ திருவிழா, வருஷா வருஷம் மாம்பழ திருவிழா. களுதாவளை என்று சொன்னாலே மாம்பழ திருவிழா விசேடம், வேற எங்கேயும் இல்லை. மாம்பழ திருவிழாவா கதாவளையில போய் பாருங்கடா, அப்படி இருக்கும். அது எத்தனை மணிக்கு? பன்னெண்டு மணிக்குடா. ஏனது ஏனது பன்னெண்டு மணிக்கு ஏன் போயிட்டான் நம்மடாக்கள் எல்லாரும் சும்மா இருக்கிறது நேரமே. அப்ப நித்திரை ஒரு டைம், அடுத்த நாள் தீர்த்தம், எல்லாரும் நித்திரையும் கொஞ்ச நேரம் இல்லாதமாக. அப்படியா? பன்னிரண்டு மணி என்பது அங்காலையும் போகாது இஞ்சாலையும் வராது. செடி நடுநிலைமை நம்ம தலைவரமாய் வெட்டொடு இருந்து ரெண்டு வாரையா வா போறையா போ, உண்மையா சொல்லு பொய்யா சொல்லு, என்னடா செய்ய. ஒரு நடுநிலையான நேரம் தான் என்ன? பன்னிரண்டு மணி. நடுநிலையாக மக்கள் வாழ வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை இன்பம் துன்பம் இரண்டிற்கும் நடுப்பட்டது. உன்னுடைய வாழ்க்கை எல்லோத்திற்கும் எல்லோருக்கும் பொதுவானது. ஆகினாலே பன்னெண்டு மணியை சொன்னார். நீ எமகண்டமா இருந்தாலும் சரியான், அந்த நாள் கரிநாளா இருந்தாலும் சரியான், என்ன நாளா இருந்தாலும் சரியா, பன்னெண்டு மணிக்கு கல் வைக்கலாம். கல் வைக்க போறியா? பன்னெண்டு மணிக்கு வை. சுபாரியம் பண்ண போறியா? பன்னெண்டு மணிக்கு பண்ணு. பன்னெண்டு மணிக்கு பண்றது எதுவுமே வீணா போகாது. பன்னெண்டு மணிக்கு பண்றது ஒன்றுமே வீணா போகாது. அது போல பன்னெண்டு மணிக்கு இங்க நடக்கிற இந்த மாம்பழ திருவிழா மக்களுக்கு வீணா போக கூடாது என்றதுக்காக தான் இந்த பன்னெண்டு மணிக்கு எடுத்தாங்க. என்ன தெரியல, நம்முடைய முன்னோர்கள் அப்படியும் யோசிச்சிருக்கிறார். இந்த மாம்பழ திருவிழா மாம்பழம் ஏன் வந்து சொன்னா, மாம்பழம் என்பது என்ன? நம்முடைய உள்ளம், இதயம். விஞ்ஞான படத்துல இருக்கு சேர்மாருக்கெல்லாம் தெரியும். இதயம் மாங்காய் போன்றது. படிப்பாங்களா இல்லையா? இதயம் மாங்காய் போன்றது. இதயம் எப்படி இருக்கும் சொன்னா மாங்காயினுடைய வடிவமாக இருக்கும். ஆகினாலே நாரதர் என்னடா பண்றாரு, இந்த உலகம் ஈரேழு பதினாறு லோகம் எல்லாம் சுத்தி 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 ஒரே ஒரு இதயம் தான் அவருக்கு ஒழுங்கா வந்துச்சு.
ஒரே ஒரு இதயம் என்ன அர்த்தம்? அது ஒரே ஒருத்தன் தான் ஒழுங்கா இருந்தீங்க சொல்லி அர்த்தம். அங்க இதானே அர்த்தம். ஈரேழு பதினாலு லோகத்திலையும் சுத்தி திரிஞ்சு அந்த கண்டுபிடிச்ச இதயம் பக்தியோடு உத்தமமாக ஒழுங்காக இருக்கிற இதயம் ஒரே ஒரு இதயம். அந்த ஒரு இதயத்தை தான் எடுத்துட்டு வந்தார் அவரு. எடுத்து வந்து எங்க கொடுத்தவரு? ஆட்ட கொடுத்தவர் பிள்ளையாட்டியா சிவந்தியா அம்மாள்கிட்ட. குடும்பத்துல தான் முக்கியம். அங்க நம்ம என்னதான் தலைகளா நின்றாலும் என்னதான் செஞ்சாலும் நம்ம உல உலன்னு சொல்லி உழைச்சாலும் ரோட் ரோட்டா அலைஞ்சி நம்ம எல்லா உத்தியோகம் பார்த்தாலும் வீட்டுக்குள்ள ஹோம் மினிஸ்டர் அவதான்.
பொன்னார் மேனியனே புலித்தோலையரை கசைத்து இன்னார் செஞ்சடை மேல் விழி கொன்றையணிந்தவனே மன்னே மாமணியே மலர்பாரிலுள் மாணிக்கமே அன்னே உன்னையெல்லாம் இனி யாரை நினைக்கிறேன்? உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் எல்லாம் கோவியன் அம்பலத்தாடுவார் வணக்கம்.
மட்டக்களப்பு களுதாவளை அருள்மிகு சுயம்புலிங்க பிள்ளையார் ஆலயத்தின் வருடாந்த அலங்கார உற்சவத்தின் இன்று நானா நாள் திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கடந்த இருபத்தி மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று திருவிழா ஆரம்பமாகி இன்று நானான்கால் திருவிழா இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் ஒன்பது நாட்கள் திருவிழாவும் பத்தாம் நாள் தீர்த்த உற்சவமானது, அதாவது இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ஆனி உத்தரத்தில் இன்று அதிகாலை சுவாமி எழுந்தருள பண்ணி திருப்பச்சுண்ணம் இடிக்கப்பட்டு எம்பெருமான் ஆலயத்திலே முன்னாக இருக்கின்ற அந்த சிவகங்கை தீர்த்தத்திலே சரியாக ஒன்பது மணிக்கு தீர்த்தமாடி அதன் பின்பு ஆலயத்துக்கு வருகை தந்து திருப்பொன்னூஞ்சல் பூசை இடம்பெற்று அன்றைய தீர்த்தத்துடன் இத்திருவிழாவின் அலங்கார உற்சவ திருவிழா நிறைவு பெற்று நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று வெள்ளிக்கிழமை பைரவர் வேள்வி பூஜையுடன் இனிதே நிறைவேற இருக்கின்றன. எனவே அன்பார்ந்த அடியவர்கள் ஆசார சீர்களாக வருகை தந்து இந்த திருவிழா காலங்களில் கலந்து கொண்டு இறைவன் அருளை பெற்றையுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.